விசிகாவில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா விஜய்க்காக வேலை பார்க்கிறாரா என்ற சந்தேகம் அந்த கட்சியினருக்கு வந்துள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விஜயும் விசிகாவின் எந்த அடையாளமும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனாவை அறிமுகம் செய்துள்ளார். இத்தனை நாட்களாக திருமா நடவடிக்கை எடுக்காததன் பின்னணி என்ன என்று பேச்சு ஆரம்பமாகியுள்ளது. துணை முதலமைச்சர் உதயநிதியை குறிவைத்தே விஜயின் அரசியல் பிரவேசம் இருப்பதாக ஆரம்பத்திலிருந்தே பேச்சு இருக்கிறது. அதனை வைத்தே விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் விஜய்க்கு ஆதரவாக காய்களை நகர்த்துவதை புத்தக வெளியீட்டு விழா காட்டுகிறது. இந்த புத்தக வெளியீட்டு விழா விஜய்க்கான அரசியல் விழாவாக மாறியுள்ளதாக பேச்சு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும், பிறப்பால் இனி முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உருவாகக்கூடாது என துணை முதலமைச்சர் உதயநிதியை அட்டாக் செய்துள்ளார் ஆதவ் அர்ஜுனா. கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை தொடர்ந்து விமர்சிப்பதையே ஆதவ் கடந்த சில நாட்களாக செய்து வருகிறார். விஜய்க்காக வேலை பார்ப்பவராக ஆதவ் அர்ஜுனா மாறி இருக்கிறார் என்று விசிக எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸே சொல்லி இருக்கிறார். புத்தக வெளியீட்டு விழாவில் vijay பேச ஆரம்பிக்கும் போது கூட மற்றவர்களை அவரவர் அடையாளத்துடன் சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுனாவை விசிக துணை பொதுச் செயலாளர் என சொல்லாமல் பெயரை மட்டுமே சொல்லிவிட்டு நகர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயின் தேர்தல் வியூக வகுப்பாளராக ஆதவ் அர்ஜுனா இருப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் திருமா ஆதவ் மீது எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் அமைதி காப்பதன் பின்னணியில் இரண்டு முக்கிய காரணங்கள் இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. ஒன்று, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என பேசிய விஜயுடன் கூட்டணி வைப்பதற்காக ஆதவை வைத்து திருமா காய்களை நகர்த்தி வருவதாக சொல்கின்றனர். புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு திருமாவுக்கு பிரஷர் இருக்கிறது, அவரது மனசு முழுக்க நம்முடன் தான் இருக்கும் என vijay மேடையில் பேசியதும் இணக்கமான சூழல் இருப்பதை காட்டுவதாகவே அமைந்திருப்பதாக சொல்கின்றனர்.
அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
மற்றொன்று, ஆதவ் விஜய்க்கு வேலை பார்க்கிறார் என ஆளூர் ஷாநவாஸ் பேசியதை பார்த்தால் ஆதவை விசிகாவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே திருமா எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் அமைதியாக இருக்கிறார் என்ற பேச்சு இருக்கிறது. ஏற்கனவே திமுக மற்றும் விசிகாவுக்காக தேர்தல் வேலைகளில் ஈடுபட்ட ஆதவ் அர்ஜுனா இரண்டு கட்சிகளின் பலம் மற்றும் பலவீனத்தை நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் விஜயுடன் சேர்ந்துவிட்டால் அது திமுக கூட்டணிக்கு சிக்கலை கொடுக்கும் என திருமா நினைப்பதாக சொல்கின்றனர். புத்தக வெளியீட்டு விழாவை தொடர்ந்து திருமா எடுக்கப் போகும் நடவடிக்கையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் இருக்கும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.